Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Rava Upma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான ஒரு பாத்திரம் எடுத்துக்குவோம். அதில் நம்ம கடலெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் எடுத்துக்குவோம். அதில் கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூடவே உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டு தாளிக்கலாம். தாளிச்சிட்டு அது நல்லா கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறைய போட்டுக்கிட்டால் நல்லா இருக்கும் உப்புமா சாப்பிடும் பொழுது. நான் வந்து இதுக்கு வறுத்த ரவை எடுத்துருக்கிறேன். அப்படி நீங்கள் வறுத்த ரவை இல்லாட்டி நீங்கள் ரவையை கொஞ்சம் வறுத்து ஆற விட்டுட்டு இதை செய்யலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கடலைப்பருப்பை கொஞ்சம் நேரம் எண்ணெயிலேயே போட்டு உளுத்தம் பருப்பையும் கடலைப்பருப்பையும் கொஞ்சம் இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்குவோம். அது கூடவே நான் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக வெட்டினது எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் நிறைய வேணும்னா நீங்கள் இந்த தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒன்று மாதிரி எடுத்து அதையும் பொடியாக வெட்டி இதோடு சேர்த்துக்கிறேன். இதோடு சேர்த்ததுக்கு பிறகு பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நம்ம முதல்ல நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம முதல்ல நல்லா எண்ணெயில் வதங்க விடுவோம். நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு நம்ம ரவையை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து 2 கப் ரவை அப்படி மாதிரி எடுத்தேன். இப்போ 2 கப் ரவை மாதிரி எங்களுக்கு போதுமானதாக இருந்தனால நான் வந்து இப்போ தேவையான அளவு நெய் கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்போ வந்து நல்லா இருக்கும். நெய்யோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உப்புமாவில். இப்போ வந்து நம்ம நல்லா இதை நெய்யில் இதை வெங்காயமும் பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு நம்ம வந்து இப்போ நான் வந்து இந்த மாதிரி கப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது 2 கப்னால் நான் 3 கப் மாதிரி தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ 2 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி போதுமானதாக இருக்கும். அதாவது 1 கப் ரவைக்கு 1.5 கப் தண்ணி மாதிரி. அப்போ நம்ம இதை வந்து இதில் கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். இப்போ தண்ணி கொதித்ததுக்கு பிறகு நம்ம வந்து ரவையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா கிண்டுனாலே ரவை உப்புமா ரெடி ஆயிரும். இது நீங்கள் காரமாக செய்யணுன்னா கூட இதில் மிளகாத்தூள், மசாலாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கேரட் துருவி போட்டுக்கலாம். தேங்காய் பூ கொஞ்சம், அதாவது தேங்காய் துருவி இதில் சேர்த்துக்கலாம். அப்படியும் நீங்கள் செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் இந்த பாருங்கள், கொதிச்சிருக்கிற தண்ணியில் இந்த மாதிரி ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கிட்டாலே ரவை உப்புமா நல்லா ரெடி ஆயிரும். இதில் ஃபைனலாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்கன்னா ரவை உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி கொதித்ததுக்கு பிறகு நம்ம ரவையை போடும்பொழுதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும், ரவை நல்லா வெந்துடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் நெய் கொஞ்சம் ஊற்றி எடுத்து சாப்பிடலாம். அந்த ரவை உப்புமாவுக்கு தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.